பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெருமையோடு எடுத்து சொன்னதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். அன்றைய அறம் வளர்த்த பாண்டிய மன்னர்கள் ஒருமித்த இளவல் மாதிரி கம்பீரமாக காட்சியளித்தார் தேவர் திருமகன்னு பேரறிஞர் அண்ணா அவர்கள் பசும்பொன் திருமகனாரை மனதார பாராட்டியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு பசும்பொன் அவர்கள் நிறைவேறிய போது பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைக்கு கழகத்திலே இருந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் அவர்களும் இந்த பசும்பொன்னுக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இன்னைக்கு ஏராளமான அரசியல் தலைவர்களும் பொதுமக்களும் வந்து பசும்பொன் திருமகனாரின் நினைவை போற்றக்கூடிய இந்த நினைவிடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் பார்வையிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மணிமண்டபமாக உருவாக்கி கொடுத்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். பாம்பன் பாலத்தை கட்டிய நீலகண்டன் அவர்கள்தான் இதையும் கட்டியிருக்கிறார். அதே போல் பி கே மூக்கையாதேவர் அவர்களுடைய முயற்சியால் அமைக்கப்பட்டு மதுரையில் இன்றைக்கு கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய தேவர் சிலை திறப்பு விழாவுக்கு அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த வி வி கிரி அவர்களை அழைத்து கொண்டு வந்து அந்த விழாவிற்கு தலைமை வகிச்சவரும் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். ThevarJayanthi விழாவின் போது கூட்ட நெரிசலை தவிர்க்கக்கூடிய வகையில் வெயில் மற்றும் மழையிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க பசும்பொன் திருமகனார் நினைவிடத்தில் ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் புதுசாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அரங்கத்தை கடந்த ஆண்டு நான் தான் திறந்து வச்சேன். புதுசாக பசும்பொன்னில் ஒரு திருமண மண்டபம் அமைக்கணும்னு ஒரு கோரிக்கையும் வந்து கொண்டிருக்கிறது. அந்த கோரிக்கையை உடனே உடனடியாக ஏற்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேவர் திருமகனார் பெயரில் திருமண மண்டபம் அமைக்கப்படும் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியளிக்கிறேன். பசும்பொன் திருமகனாரை பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் குறிப்பிடும்போது வீரராக பிறந்தார், வீரராக வாழ்ந்தார், வீரராக மறைந்தார், ஏன் மறைவுக்கு பிறகும் வீரராக போற்றப்படுகிறார்னு சொல்லுவார். அத்தகைய பசும்பொன்னரை போற்றுவோம், வணங்குவோம். நன்றி, வணக்கம்.